பேசுகிற லாபியை தாண்டி இருக்குது அதில் விஷயங்கள்லாம். நம்ம பேசுகிறது ஒரு பாயிண்ட் பர்சன்டேஜ் தான், ஆனால் அது பெரிய லாபி. அது ஓப்பனாகவே ஒரு நீதிபதி சொல்ல முடியுதுல்ல, இப்போ பேசக்கூடாதுன்னு. அப்போ இப்போ தான் தெரியுது அவரும் அங்கே படித்தவர். ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரையிலான தர்மசாலாவில் நடந்த மரணங்களுடைய எண்ணிக்கை கவுண்ட்டு அந்த லிஸ்ட்டே இல்லை. அது இல்லைங்கிறத விட அழிச்சிருக்காங்கிறது தான் உண்மை. அந்த ஆவணங்கள் தர்மசாலா தான், வீரேந்திர ஹெக்டே தான் பதில் சொல்லணும்.
இத பண்ணது யாரு? ம்.
இந்த லேக் பீரியடை கூட தர்மசாலா தனக்கு சாதகமாக பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கும். பதிமூணு வயசு பொண்ணை நாயை புதைக்கிறதுக்கு எப்படி டீல் பண்ணுவாங்களோ அந்த லெவலில் கொண்டாந்து புதைச்சாங்க, இதை நான் பார்த்தேன் அப்படின்னு அவர் தகவல் கொடுத்துருக்காரு. ஆனால் அவரையே இந்த புலனாய்வு குழுவில் உள்ள ஒரு ஒருத்தன் மிரட்டியிருக்கான். தேசிய குற்ற ஆவண காப்பகத்திலே அந்த லிஸ்ட்டே இல்லை,
சார், அது அது எப்படி சார் அழிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் எப்படி வந்துச்சு அங்க?
என்ட்ரி போடுறதே இல்லை. அப்புறம் என்ன இருக்கு?
அப்ப இந்த தர்மஸ்தலா பெண்கள் சீரழிக்கப்பட்ட இதுல போலீசாருக்கும் அதிக பங்கு இருக்கும் போலயே.
டெஃபினட்டாக இருக்குமா. சௌஜன்யா வந்து அந்த ஹாஸ்டல்லேயும் தூக்கிட்டு போயிருக்காங்க, அதை பார்த்துருக்காங்க பல மாணவிகள். அப்போ அது கம்ப்ளைண்ட்டாகவே ஆகலையே, ஜஸ்டிஸ் சௌஜன்யான்னு பட்சத்துக்காக ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ போலீஸ் தோணம் எல்லாமே எப்படி செய்ய முடியும்? இவ்வளோ பேச்சு பேசுகிறோம்ல, ஒரு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்க தெரியாதா அவங்களுக்கு?
ஏன் பண்ணல?
தேவையில்லாமல் எங்களை வந்து அலிகேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் விசாரிக்கிறதா எங்கே வந்து உள்ளே வந்து என்ன உண்மையை தோண்டி எடுங்கய்யா. ரிலீஜன் சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் ஒரு ஒரு அறிக்கை கொடுக்கவங்க எவ்வளோ நாள் ஆகும்? தர்மசாலாவெல்லாம் செயற்கை மயான பூமியாக வச்சிருக்காங்க போல இருக்கு. அதெல்லாம் கரண்ட் செலவாகும், புதைச்சி பூரா சுடுகாடு.
எரிச்சா மரக்கட்டை தேவைப்படும்.
நவீன ஆட்டோ சங்கர் அவங்கெல்லாம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், தர்மஸ்தலா விவகாரம் பத்தி தெரியாதவங்களே இன்னைக்கு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கு ஆறாவது நாளா பத்தாவது இடத்துல தோண்டுதல் பண்ணி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வழக்குல என்ன அப்டேட் போயிட்டு இருக்கு?
முதல்ல தர்மசாலா பற்றி நீதிமன்றத்தில் இதை யூடியூப்ல எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொன்ன நீதிபதியோட தீர்ப்பு ரத்தாக இருக்குது. ஏன்னா அவர் அந்த தர்மசாலா இன்ஸ்டியூட்டில் படித்த ஒரு நீதிபதி. அவர் இந்த வார்த்தையை சொல்லாமல் அப்புறம் அவர் தான் சொல்லியிருப்பார். அங்கே படித்த ப பாசம் விட்டு போகுமா அப்படி தானே டியூன் பண்ணியிருப்பாங்க.
ம்.
பேச பேச தான் நிறைய விஷயங்கள் வெளியில் வரும். நிறைய கமெண்ட் பாக்ஸ் கூட சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லாம அவர் அந்த நிர்வாகத்திலயும் வேலை செஞ்சிருக்கிறதாவும் தகவல் வருது.
அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்திருக்காரு.
ம்.
நிறைய கமெண்ட் பாக்ஸ் வச்சுருவாங்க, இதை பேசிக்கிட்டே உட்காந்துருங்க அப்படின்னு. பேசுகிறது தான் வேலையே, பேசினா தான் விஷயம் அணையாமல் இருக்கும்.
ம்.
இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு தண்டனை வந்திருக்கு இன்னைக்கு. முறைச்சபட்சம் கர்நாடகா தான். எத்தனை வாட்டி நாங்கள் இப்போ இன்டர்வியூவில் பேசியிருக்கோம், அது அணையாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குது.
ம்.
ஆமாம் இல்லை அவன் ஒருத்தர் இருந்தா இல்லை அப்படின்னு கல்கத்தாவில் ம ஆர்ஜிகர் மருத்துவமனை இங்கே உட்காந்து பேசுகிறோம். எங்கேயோ அந்த வீடியோ சொல்லிட்டு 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 எல்லாம் தான் ஏஐயில் என்ன மொழி வேணுமோ அந்த மொழியில் வச்சு வீடியோ கேட்டுக்கிறாங்க. போயிட்டு தானே இருக்குது.
ம்.
அப்போ இந்த தர்மசாலா விஷயங்கள் இடையில நம்ம பேசலை. இது ஒரு நாலாவது வீடியோன்னு நினைக்கிறோம் பேசுறது. இடையில உங்கள் கோர்ட்டு சொன்னதுக்கு நம்ம பேசாமல் இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டோம். அந்த இது ஓ ஓகே ஆனோன்னு. ஏன்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரையிலான தர்மசாலாவில் நடந்த மரணங்களுடைய எண்ணிக்கை கவுண்ட்டு அந்த லிஸ்ட்டே இல்லை. அது இல்லைங்கிறத விட அழிச்சிருக்காங்கிறது தான் உண்மை. அந்த ஆவணங்கள் தர்மசாலா தான், வீரேந்திர ஹெக்டே தான் பதில் சொல்லணும்.
இத பண்ணது யாரு?
ஏம்மா இத்தனை நாள் ஆச்சுமா, அவரை ஏம்மா இன்ன வரைக்கும் பிடிக்காம
இதுக்கு வந்து அந்த காவல்துறையினரும் உடந்தையா சார்?
இருப்பாங்கம்மா? இன்ன வரைக்கும் ஏம்மா ஏம்மா காவல்துறை அன்னைக்கு சுஜாதா பட்டு கொடுத்த கம்ப்ளைண்ட்டை விசாரிச்சிருந்தாலே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குமா?
ம்.
உன் பொண்ணு ஓடி இருக்கு, யார் அனன்யாவோட டெத்துக்கு சொல்கிறேன், உன் பொண்ணு ஓடி போயிருக்கோம், நீ ஓடிப்போ. அவங்க இத்தனைக்கும் ஒரு சிபிஐயில் வேலை பார்த்த ஸ்டெனோ, அவங்க வந்து இங்கே புகார் அளிக்கிறாங்க, அவங்கள வந்து தர்மசாலையில் வச்சு சண்டை போடுறாங்க, அவங்கள கடத்திட்டு போய் மண்டையில் அடித்து மூணு வருஷம் கோமாவில் படுக்க வச்சிருக்காங்க. இப்போ வெளியே வந்திருக்காங்க. அந்த அம்மா வெளியே வந்து அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இந்த மனுஷன் தோன்ற குழியெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீங்கள் ரேடார் எலும்புகளை கண்டறியும் ரேடார் வச்சு, ஏன்னா மழை பெய்யுது, அதனால் விசாரணை தடைப்படுது, இந்த லேக் பீரியடை கூட தர்மசாலா தனக்கு சாதகமாக பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கும்.
ம். ம்.
இந்த ஒரு பெரிய லேக் இருக்குல்ல, இதை பயன்படுத்திட்டு எஸ்கேப் ஆகிடுச்சு, குவிட் பண்ணிக்குவாங்க.
நிச்சயம்.
அதனால் நீங்கள் ரேடாரை வச்சு அதை பார்க்கலாம், பூமியில் என்ன இருக்குன்னு, ஸ்கேன் மாதிரி உள்ளது தானே. ஆனால் அவங்க சிபிஐயில் இருக்கிறது தான் இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம், ம், ம்.
அவங்க அவங்க வக்கீல் மூலயமா அறிக்கை கொடுத்துருக்குறாங்க, வேண்டுதல் வச்சிருக்கிறாங்க, இதை வச்சு தேடுங்க.
ம்.
ஏன்னா தேவையில்லாமல் குழி தோண்டிட்டு கிடந்து வேஸ்ட்டு தானே, டைம் வேஸ்ட்டு, எக்கனாமி வேஸ்ட்டு.
ஆமா.
அந்த ஏன்னா இந்த இந்த இதில் அதிலிருந்து அதிகாரி பிரணப் மொஹந்தி அவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அவரை ரெண்டு விஷயம் இருக்குது அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணதில். ஒரு விஷயம், அவர் மந்தமான நிலையில் வேலை பார்த்துருக்கணும், ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல். இல்லை ஜெயந்த் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பதிமூணு வயசு பொண்ணை ஒரு ஒரு நாயை புதைக்கிறதுக்கு எப்படி டீல் பண்ணுவாங்களோ அந்த லெவலில் கொண்டாந்து புதைச்சாங்க, இதை நான் பார்த்தேன் அப்படின்னு அவர் தகவல் கொடுத்துருக்காரு. ஆனால் அவரையே இந்த புலனாய்வு குழுவில் உள்ள ஒரு ஒருத்தன் மிரட்டியிருக்கான், நீ உன் புகாரை வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கான். ஸோ அதுக்கு அது அதோட விளைவாக தான் இப்போ பிரணப் மொகன்ட்ரி அவர் வந்து டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டாரா, இல்லை வேலையில் அவர்கிட்ட சுணக்கம் இருந்துச்சா, இல்லை ரகசியம் கசியுதுன்னு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்களா, இல்லை இவர் இப்படி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாருன்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்களான்னு தெரியாது.
ம். ம். ம்.
நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர்னு ஒருத்தன் வந்து அவன் ஏதோ ஊழல் பண்ணிட்டான் அதனால தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாருன்னு நினைக்காதீங்க. ஒருத்தன் உண்மையை கண்டறியணும்னு மெனக்கிறவனையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, இன்னொருத்தன் குற்றவாளிக்கு துணையாக போனாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ரெண்டு விஷயம் இருக்குது. அதில் எதில் பண்ணாங்கன்னு தெரியல, அவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ தகவல் அறிவு உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சின் படி ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை உள்ள ஆவணங்கள் அழிக்கப்பட்டது ஆர்டிஐ ரிப்போர்ட் சொல்லுது. ஏன்னா தேசிய குற்ற ஆவண காப்பகத்திலே அந்த லிஸ்ட்டில் இல்லை,
சார், அது அது எப்படி சார் அழிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் எப்படி வந்துச்சு அங்க?
என்ட்ரி போடுறதே இல்லை. அப்புறம் என்ன இருக்குது? ஆமாம், அங்கே வந்து அவங்க செத்தா புண்ணியம்னு நினச்சி செத்துருப்பாங்க, என்ட்ரியே போடுறதில்ல.
அப்ப இந்த தர்மஸ்தலா பெண்கள் ப- சீரழிக்கப்பட்ட இதுல போலீசாருக்கும் அதிக பங்கு இருக்கும் போலயே.
டெஃபினட்டாக இருக்குமா? போலீஸ் தெரியாமல் எப்படிமா இருக்க முடியும் அந்த ஏரியாவில்?
ம்.
காவல்துறையில் உயர் அதிகாரிகள் கனெக்ஷன் இல்லாமல் நீங்கள் ஒரு ஆசிரமம்லாம் நடத்த முடியாது. ஏன்னா அவ்வளோ பவர், ஹைலி இன்ஃப்ளூயன்ஸ்.
ம்.
தன்னை பற்றி பேசக்கூடாதுன்னு அடுத்து ஒரு நீதிபதி சொல்ல முடியுதுல்ல. அப்படி எவ்வளோ பெரிய கான்டாக்டில் இருக்கீங்க. தர்மசாலாவை பற்றி பேசக்கூடாது, யூடியூப்பில் பேசுகிற விஷயம் மூடிட்டாங்க.
வாயை மூடிட்டாங்களே.
நீதிபதி சொல்கிறாருன்னா அதுக்கு மாதிரி நம்ம பேசுகிறோம்னா கண்டெம்ட் ஆகிடும், நீதிமன்ற அவமதிப்பாயிடும். அதனால பேசவும் இல்லை, சேனலை முடக்கம் பண்ணுவாங்க. அதுக்கு மாதிரி பேசினோம்னா நம்ம இத்தனை நாள் பேசியிருந்தோம்னா இன்னும் கூட கொஞ்சம் விட கிடச்சிருந்துருக்கு. இப்போ அந்த நீதிபதியையும் மாற்றிருக்கிறாங்க, அங்கேருந்து இவரையும் மாற்றிருக்காங்க, யார முகண்டியும் மாற்றிருக்காங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆக்கியிருக்காங்க. தொடர்ந்து பார்க்கணும் என்ன விசாரணை நடைபெறுது அப்படின்னு. இப்போ சௌஜன்யா அது அது ஒரு பெரிய பேசு பொருள். அவங்களும் பாவம், சௌஜன்யா வந்து அந்த ஹாஸ்டல்லேருந்து தூக்கிட்டு போயிருக்கானுங்க.
ம்.
அதை பார்த்துருக்காங்க பல மாணவிகள். அப்போ அது கம்ப்ளைண்ட்டாகவே ஆகலையே, ஜஸ்டிஸ் சௌஜன்யான்னு பட்சத்துக்காக வேண்டிய ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ போலீஸ் தோணை எல்லாமே எப்படி செய்ய முடியும்? பொண்ணு செத்துருக்கு, நான் சொல்கிறேன் ஜஸ்டிஸ் ஃபார் சௌஜன்யா அப்படின்னு சொன்னேன், என்னை கைது பண்ணிடுவீங்க. இப்போ நான் பேசுகிறேன், என்னை கைது பண்ணுவீங்கன்னா அப்போ அதில் உள்ளர்த்தம் இருக்குது தானே, பேச தானே செஞ்சோம், வேற ஒன்றும் செய்யல.
ம்.
அப்போ அதில் உள்ளர்த்தம் கற்பிக்கப்படுது தானே. சௌஜன்யாவை சின்ன கோயில் மாரி வச்சு அங்கே சௌஜன்யாவோட ஆவி இருக்குது, அங்கே போனால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி அந்த துளுவ மொழி பேசுகிற மக்கள் வந்து வே கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு தகவல் வெளியில் வருது, ஒரு வீடியோ ஆதாரங்களும் வெளியில் வருது. அப்போ சௌஜன்யா என்னாச்சு, அனன்யா என்னாச்சு? குறைந்தபட்சம் கேட்குறேன், நீங்கள் எல்லாத்தையும் தள்ளுங்க, அனன்யாவுக்கு என்ன சொல்கிறீங்க? எதுக்காக வேண்டி அவங்க அம்மாவை அடிச்சிங்க?
ம்.
எதுக்காக வேண்டி அம்மா கோமாவில் இருந்தாங்க மூணு வருஷம்? என்ன நடந்துச்சு அது அப்படின்றது தெரியணும்ல. அம்மா இன்ன வரைக்கும் வீரேந்திர ஹெக்டேவை எங்கம்மா கைது பண்ணியிருக்காங்க?
இல்ல.
நீ போலீஸ் துணை இருக்கா? போலீஸ் துணை துணை இல்லாமல் எப்படி
இப்ப வரைக்கும் தர்மஸ்தலா கோவில் நிர்வாகம் அமைதி காத்துட்டு வராங்களே,
இவ்வளோ பேச்சு பேசுகிறோம்ல? ஒரு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்க தெரியாதா அவங்களுக்கு?
ஏன் பண்ணல?
தேவையில்லாமல் எங்களை வந்து அலிகேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் விசாரிக்கிறதா எங்கே வந்து உள்ளே வந்து என்ன உண்மையை தோண்டி எடுங்கய்யா.
ம்.
அப்படி இல்லைன்னா நான் வழக்கு தொடுப்பேன், டெஃபமேஷன் சூட் நான் போடுவேன்.
ம்.
பத்தாயிரம் கோடி இல்லை இருபதாயிரம் கோடி கூட போடுவேன். எங்கள் நம்பிக்கையை வந்து நீங்கள் குலைக்கிறீங்க. இது ஒரு ரிலீஜன் சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் ஒரு ஒரு அறிக்கை கொடுக்க உங்களை எவ்வளோ நாள் ஆகும்?
தப்பு பண்ணாதவங்க அப்படிதானே பண்ணியிருப்பாங்க.
ஒரு ப்ரெஸ் மீட் கொடுங்க, இல்லை உங்கள் வக்கீலை வச்சு ஒரு பெரிய நோட்டீஸ் ஒன்று கொடுங்க. எதுக்கு ஆஃபீஸர் கவர்மெண்ட் அஃபீஷியல் கொடுங்க, சென்ட்ரல் கொடுங்க, ஸ்டேட்டு கொடுங்க, எங்களை ஏங்க அப்படி டேமேஜ் பண்ணுறீங்கன்னு கேளுங்க. அப்படி வாய மூடிட்டு இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
ஒன்று இந்த இன்பிட்வீன் கேப்புக்குள்ளே இந்த விசாரணை ஃபேராக நடக்காமல் நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணுறீங்க. முதல் விஷயம், நேர்மையாக இந்த விசாரணை நடைபெறாதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா அதுக்குள்ளே எல்லாத்தையும் சரி கட்டிடுவாங்க. இந்த பிரீத்திங்கு மழை வேற பெஞ்சு தொலைதாங்க, சாதகமாகிடுது.
ம். அவங்களுக்கு சாதகமா தான் அதுவும் நடக்குது.
இந்த ரெயினை அவங்க சாதகமாக பயன்படுத்திடுவாங்க. இந்த அம்மா சொன்னது தான் கரெக்ட். ஏன்னா அவங்க ஒன்றும் முட்டாள் கிடையாது. அவங்க சிபிஐயில் ஸ்டெனோவாக இருந்தவங்க, அவங்களுக்கு அது விஷயம் தெரியும். இந்த ரேடாரை பயன்படுத்தி நீங்கள் வெளியில் எடுங்கன்னு அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணுங்கள். விசாரணையை வெளிப்பட வெளிப்படைத்தன்மையாக விசாரணை பண்ணுங்கள். ஏன் நீங்கள் இந்த விசாரணை இவ்வளோ மறைமுக விசாரணை நடத்துறீங்க? இன்ன வரைக்கும் வீரேந்திர ஹெக்டேவை கைது பண்ணலை. அவருக்கு முன்னாடி யார் இதில் நிர்வாகியாக இருந்தால், அதுக்கு பின்னாடி யார் இருந்தால், கிட்டத்தட்ட அவங்க தான் பாரம்பரியமாக நூறு வருஷமாக நடத்திட்டு வர்றாங்க. அப்போ அவங்க தானே இதுக்கு பதில் சொல்லணும்.
சரி, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இரண்டு எலும்புக்கூடுகள் இப்ப பதினஞ்சு எலும்புக்கூடுகள்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் ஏன் ஒருத்தரை கூட இன்னும் கைது பண்ணல?
அந்த எலும்பு கூட்டுக்கான விளக்கத்தையாவது வாங்கணும்ல அவங்கள்ட்ட.
வாங்கியிருக்கணும்ல.
கைதுக்கு அப்புறம் இருக்கட்டுமா, என்ன பதினஞ்சோட போகுதா இல்லை எத்தனையோட போய் நிற்கிதுன்னு தெரியல.
ம். ம்.
இதுக்கு என்னங்க சொல்கிறீங்க? இந்த எலும்பு கூட்டுக்கு என்ன சொல்கிறீங்க? இது யார் இது? அப்போ நீங்கள் ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கணும்ல, இந்த எலும்பு கூட எக்ஸ் எக்ஸ் இவரோடது, இந்த எலும்பு கூட ஒய் ஒய் இவங்களோடது, இது தே இவங்க இது இதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு லிஸ்ட் இருக்கணும்ல உங்கள்கிட்ட.
ம்.
லிஸ்ட்டு இல்லை. அப்போ என்ன விளக்கம் சொல்ல போறீங்க இந்த எலும்பு கூட்டுக்கு?
ம்.
இது தர்மசாலா எங்கேயோ கர்நாடகாவில் நடக்குதுன்னு கடந்து போகாதீங்க. தமிழ்நாட்டிலேருந்து வேண்ட போனவங்க எத்தனை பேர் செத்தாங்க நமக்கு என்ன தெரியும்?
ம். உண்மை.
எவ்வளோ பேர் காணாமல் போயிட்டாங்க. காணுங்க, ஒரு பையன் இருந்தான் காணோம், எங்கேயோ பென்டல் ஆகி போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கேயோ கொன்று போச்சிருந்தா நமக்கு என்ன தெரிய போகுது? வெறும் பாலியல் மட்டும் தான் அங்கே நடைபெற்றுச்சா, இல்லை வேறு ஏதாவது ஆர்கன்ஸ் திருட்டானுங்களா?
ம்.
இல்லை மத மைக்கு சடங்குகள் எதுவும் செய்யப்பட்டுச்சா, அந்த பலி கொடுத்து நரபலி கொடுத்துன்னு விசாரிக்கணும்ல.
நரபலி.
அப்போ நீங்கள் அங்கே உள்ளவங்களை தூக்காமல் நீங்கள் எப்படி விசாரிக்க முடியும்? குறைந்தபட்சம் வீட்டுக்காவல்ல வைக்கணும்லம்மா வீரேந்திர ஹெக்டேவை. வெளிலையும் போய் போகக்கூடாது, யார்கிட்டையும் ஃபோனில் பேசக்கூடாது, நீங்கள் ஃபோன்லாம் கொடுங்க, எந்த கனெக்ஷன் கிடையாது, வீட்டுக்காவலில் வைக்கிறதுமா. ஏன்னா பெரிய மனுஷன் நீங்கள் கைது பண்ணால் அசிங்கமாயிடும்னு நினைக்கிறீங்கன்னா வீட்டுக்காவலில் வைக்கணும்ல அவரை.
ம்.
இந்த கவர்மெண்ட் அதை செய்யணும்ல. வீட்டுக்காவலில் வச்சா ஓகே, யார்கிட்டையும் கனெக்ஷன் பண்ண முடியாது, நாங்கள் கேட்டு தான் ஃபோன் கேட்போம், ஒட்டு கேட்டு தான் ஃபோன் கொடுப்போம் அப்படின்னா பண்ணலையே.
அது கூட பண்ணலையே.
இது ஏம்மா இவங்க இருக்கிற பவர்களெல்லாம் ஒரு நாளில் இவங்க பிரச்சனையை சால்வ் பண்ணுவாங்க, பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அடுத்த நாளே பேசாதுன்னு சொல்ல முடியுது பார்த்தீங்களா? முதல் விஷயம் பவர்ஃபுல்லான ஆளுங்க.
அப்ப அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்காங்க.
இந்த இந்த மீன் டைம் இந்த விசாரணை வந்து இன்னைக்கு ஒருத்தரை முகண்டியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோன்னே அவர் நல்லவராக கெட்டவராங்கிறதே ஒரு குழப்பம் இந்த விசாரணையில். அதுக்கு பதில் யாரை கொண்டாந்து வைக்க போகிறாங்க, அவர் யார் கேரக்டரு, அவர் இந்த விசாரணை முன்னெடுப்பாரா இல்லை டைலூட் பண்ணுவாரா, ரெண்டு இருக்குல்ல.
ம். இல்ல சார், இந்த இதனால இந்த வழக்குல தோய்வு ஏற்படுமா?
தொய்வுங்கிறது எதனால ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்கிற விஷயம் முக்கியமானது. இவர் ஃபேரான ஆஃபீஸரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தா தொய்வு தான்.
ம்.
ஆனால் இவர் ஃபேரான ஆஃபீஸர் இல்லை, இவன் சரியான கேரக்டர் இல்லை, ஏன்னா நீதிபதியும் மாற்றிருக்காங்க. அப்போ நீங்கள் ரெண்டையும் பார்க்கணும்ல, ஒரு ஒரு மிங்கிளாக பாருங்கள்.
ம்.
நீதிபதி வந்து பேசக்கூடாதுன்னு சொன்னது தப்புன்னு மாற்றிருக்காங்க. அப்போ ஓரளவு ஃபேர் ஃபேரான மூவ் நகர ஆரம்பிக்குது.
ஆமா.
இன்னொன்று இவரை மாற்றுறாங்க. அப்போ இவரையும் மாற்றக்குள்ளே இவர் ஃபேரில் கம்மியாக இருந்திருக்கலாம், இல்லை கண் துடைப்புக்கு கூட இந்த வேலையை செய்யலாம், நாங்கள் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதில்ங்கிற மாதிரி ஓப்பனாக கொடுத்து விசாரிங்க.
ம்.
சிபிஐ நம்புறீங்கன்னா சிபிஐ உள்ளே விட்டு அடித்து நவுத்துங்க, எல்லாத்தையும் உள்ளே போருங்க. ஏங்க சாதாரணப்பட்டது ஏரியாவுக்கு ஒரு தெருவே பூந்து அடித்து விசாரிக்க முடியுது, வீடு வீடாக பூந்து தூக்க முடியுது ஸ்டெர்லைட்டை பிரச்சனையில்.
சார், நீங்க சொன்ன மாதிரி எலும்பு கூடுகள் பதினஞ்சு எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்றாங்க. ஏன் இன்னமும் வழக்கு சிபிஐக்கு மாற்றம் செய்யப்படல?
அப்படியே தான் போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவர் திறமை தனியாக ஒரு குழு அமைச்சிருக்காரு, அதில் விசாரணை நடைபெறுது. அம்மா அதெல்லாம் பெரிய பொலிட்டிக்கல் விங்குமா, அதெல்லாம் நம்ம பேசுகிற லாபியை தாண்டி இருக்குது அதில் விஷயங்கள்லாம்.
ம்.
நம்ம பேசுகிறது ஒரு பாயிண்ட் பர்சன்டேஜ் தான், ஆனால் அது பெரிய லாபி அது. நீங்கள் தர்மசாலாவை டச் பண்ணுறது. ஏன்னா நான் இதை எப்போ லாபிங்கிறத உணர்ந்தேன் அப்படின்னா, முத நாள் இங்கேருந்து பேசிட்டு போனோம், அடுத்த நாள் காலையில் பேப்பர்லேயே வந்துருச்சு தர்மசாலா குறித்து யாரும் பேசக்கூடாது, ஸ்டில் பேசுனதோடு எல்லோரும் நிப்பாட்டிடணும் அப்படின்னு.
ம்.
ஒன்று அடப்பவைகளா இவனை பயங்கரமான ஆள்றா. ஏன்னா இது மாதிரி எந்த விஷயத்துக்கு வந்து வந்ததே இல்லை.
வந்தது இல்ல.
நம்ம இன்னைக்கு வரைக்கும் எல்லா விஷயத்தையும் பேசுகிறோம், யாரும் இந்த மாதிரி த்ரெட்லாம் பண்ணது கிடையாது. ஓப்பனாகவே ஒரு நீதிபதி சொல்ல முடியுதுல்ல இப்போ பேசக்கூடாதுன்னு. அப்போ இப்போ தான் தெரியுது அவரும் அங்கே படித்தவர்,
அந்த அறக்கட்டையில காலேஜ் பண்ணியிருக்காரு.
படிச்சிருக்காரு, அங்கே வேலையும் பார்த்துருக்காரு, அந்த இதில் தர்மசாலாவில் ஸ்டாஃபாகவும் இருந்திருக்காரு.
ம். ம்.
அப்ப பாருங்க, ஒரு நமக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய லாபி இருக்குது ஒரு ஒரு விஷயத்துலையும். ஒரு ஒரு விஷயமும் இங்கே அரசியல் நகர்வுகள் தான். ஆன்மீகம் என்ற பெயரில் மிகப்பெரிய அரசியல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் ஆன்மீகமாகவே தெரியும், அது எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்லம்மா, எல்லாத்துலேயும் ஒரு லாபி இருக்குமா, பொலிட்டிக்கல் லாபி இருக்குது.
நிச்சயமா.
எல்லாத்துலேயும் முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டீனாக இருக்கட்டும், ஹிந்துஸாக இருக்கட்டும், பௌத்திஸ்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு பொலிட்டிக்கல் லாபி. ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரு ஒருத்தவங்க கையில் எடுத்து வச்சுருக்காங்க. கையில் எடுத்து வச்சு அதில் சில ஆதாயங்கள் அடைகிறாங்க. ஏம்மா இவ்வளோ சொல்லியம்மா, காஞ்சி சங்கர மடத்திலே கூட நடந்துச்சுமா, கோயிலில் வச்சு வெட்டலையா சங்கர்ராமனை?
ம். ம்.
கணக்கு கேட்டாருன்னு தானே வெட்டினாங்க அவரை.
அந்த வழக்கில் அப்படியே டைலூட் ஆச்சுமா. அப்படியே நான் பார்த்துட்டேன். ஆன்மீகம்
ஏன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால கூட இருக்கலாம்.
அதாவது நான் பார்த்துருக்கேன். ஒரு சங்கர படத்துக்காக ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க. சங்கராச்சாரியரே கைது பண்ண ஜெயலலிதா தான், அது ஒரு விஷயம். ஆனால் ஒரு மிகப்பெரிய பொலிட்டீஷியனை வந்து மிரட்டினாங்க ஜெயலலிதா. நீங்களா இருந்துருங்க, காணா போயிருங்க, இல்லை நான் தொலைச்சி கட்டிடுவேன் அப்படின்னு ஒரு பொலிட்டீஷியனை மிரட்டினாங்க. அவர் ஆனால் மாரடைப்பு அப்படின்னு அவர் இறந்துட்டார். ஓகே, ஆனால் அவர் இன்னமும் அவர் தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஜெயலலிதா பெரிய தான்.
ம்.
ஜெயலலிதா அவ்வளோ பெரிய லாபி பண்ணாங்கம்மா, சாதாரண லாபி இல்லைம்மா. அவ்வளோ அட்ராசிட்டி இருந்துச்சு. ஒரு ஜுவல்லரியில் போய் நகை வாங்கிட்டு காசே கொடுக்கல. பாலு ஜுவல்லர்ஸ் ஒரே ஒரு ஆள்கிட்ட தமிழ்ன்ட்டு இருந்த நகை கடை அது மட்டும்தான். தூக்கு மாட்டி தூங்கினார். எங்கே போகிறது காசு இல்லாமல்? நகை கடைனா அள்ளி காசு எடுக்கல, எப்படி கொடுக்க முடியும், எப்படி இருக்க முடியும்? அதனால் எல்லார் பின்னாடியும் பெரிய லாபி இருந்தது. அவங்க வந்து யானை வாங்கி கொடுத்தாங்க கோயிலுக்கெல்லாம் ஜெயலலிதா. அது அவங்க ஒரு ஆன்மீக நம்பிக்கையில் செஞ்சாங்கம்மா. அதை யானை வாங்கி கொடுத்தாங்க.
ம்.
அது அவங்கள ஒரு ஒரு இது. அதே மாதிரி கண்ணகி சிலை இருந்தது பீச்சுக்கிட்ட. அது வந்து இப்படி பார்த்துட்டு இருக்கும் செக்ரட்டரேட்டை, இப்படி லெஃப்ட் ஹேண்டில் பார்க்கும், இப்படி ஓகேவா, இந்த கையில் சிலம்பு பார்க்கும். அதை ஒரு ஜோதிடர் சொல்லிட்டாரு, இது ஒன்னே பார்க்குது, இப்படி இருந்தாக்க நீ நல்லா இருக்க மாட்டே, நாசமாக போயிடுவேன்னொன்னே. அப்படியா, வேற நான் போகிற வழி டெய்லி அதுதான், பஸ் கடல்லேருந்து அந்த வழியில் இருக்கக்கூடாது அப்படி. அப்படியா, சரி ரைட்டு. ஒரு லாரி வச்சு இடிச்சாங்க கண்ணகி சிலை. எவ்வளோ ஒரு மூட நம்பிக்கைகள் இருந்திருக்கு பாருங்க.
ம்.
அது சிலை உயிரற்ற சிலை, அது என்ன செய்ய போகுது? மறுபடியும் கலைஞர் பீரியட் வச்சாங்க.
இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் இருக்கிற வரைக்கும் தர்மசாலாவையும் ஒண்ணும் பண்ண முடியாது சார்.
பண்ணவே முடியாதுமா, நல்லா சொன்னீங்க, பண்ணவே முடியாது. ஏம்மா நித்யானந்தா எங்கம்மா முதல்ல? நீ ஏன் அங்கே போகிற? நித்தி எங்கே? நம்ம தலைவர் நித்தி எங்கே? எங்கே உட்காந்து ஏஐயில் படம் ஓட்டிக்கிட்டு உட்காந்துருக்கான். ஏம்மா பிடிக்க மாட்டீங்க? ஒரு பாலியல் வழக்கு இருக்குமா இங்கே? இங்கே பாலியல் வழக்கு இருக்குது.
ம்.
இவ்வளோ சக்தி வாய்ந்த நித்தி ஒரு ஏபி வாங்க தெரியாதாம்மா? நம்ம ஊரில் ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்க தெரியாதா? நேராக நீதிபதிட்டு ஒரு ஏஏ பண்ணி வாங்க வேண்டியது தானே? இல்லை ஏஐயில் ஒரு இதே எடுக்க வேண்டியது தானே, ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுக்க வேண்டியது தானே?
ம்.
சூரியன் கையை வச்சு வருது வருதுன்னு சொல்கிறாருமா. பைத்தியக்கார வெள்ளைக்காரன் நிற்கிறாமா. நான் வெள்ளையா இருக்கும் பூரா அறிவாளி வேறு நினச்சி விட்டேன்.
ம்.
நம்மளோட மோசமாக இருக்காங்க, முட்டா அடி முட்டாளாக இருக்காங்க.
நம்மளோட முட்டாள்கள்.
சூரியனை எப்படி கையால் தூக்குனா வருமா? ரைஸ் ரைஸ் சன்ரைஸ் சன்ரைஸுங்கிறான். சன்ரைஸ் ரைஸ்ன்னு கூட சொல்லலாம், சோறு வருதுடான்னு. இதை மேஜிக் பண்ணி கையில் ஒரு பிடி சோத்தை காட்டிக்கலாம். அதுக்கி பார்க்குறதுக்கு பக்கிய நின்று கூட நின்று அந்த ஆளை பிடிச்சி போட மாட்டுறாங்க. எங்கேயோ உட்காந்து தீவு வாங்கிட்டாங்கிறாங்க, அவனை பிடிக்க மாட்டுறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய லாபி இருக்குது? பாபா ராம்தேவுக்கு எவ்வளோ பெரிய லாபி இருக்குது தெரியுமா? இங்கே டச் பண்ணி பாருங்க தெரியும், தொலைச்சி கட்டுருவாங்க.
ம்.
நம்மாள் கோயம்புத்தூர் சின்ராசு ஜக்கி அவர் என்ன பண்ணிட்டாங்க?
<laughs>
ஆட்டம் போடுறாரு, கிட்டக்கே போக முடியலம்மா.
அவரெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது சார்.
வாசல் வரைக்கும் போகிறாங்க, உள்ளே அனுமதிக்க மாட்டுறாங்க.
ஏன்னா மோடியோட டைரக்ட் கனெக்ஷன்ல.
ஆ அங்கே தான் வந்து பார்க்குறாரு அவர். முதல் நாள் ஒரு பெண் ஒடியாருதுமா, அடுத்த நாள் கிணத்துல பிணமாக எடுக்கிறாங்க அந்த பெண்ணை. காசு ஆஃப் டெத்து எப்படி வேணுமா இருக்கட்டும், தற்கொலை கூட இருக்கட்டும், ஏன் தற்கொலை நடந்துச்சுங்கிறது விசாரிக்க வேண்டாமா வழக்க? அவ்வளோதான், அப்படியே பேஸ் பண்ணுறது. அங்கே போய் பார்த்தாக்க உள்ளுக்குள்ளே தகன மேடை வச்சிருக்காரு, தனியார் தகன மேடை. எப்படி லைசன்ஸ் வாங்குனீங்க? ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வேணும், ஒரு தகன மேடை வேணும்னா அதுக்கு அத்தனாயிரம் வாட்ஸ் கரண்ட் வேணும், இல்லைன்னா அத்தனை ஆயிரம் வேட்டுக்க நெருப்பு விழுந்து விறகு விறகு வேணும், காலா எரிக்கிற மாதிரி இருக்கும். இவனை எல்லாம் என்னம்மா தர்ம செலவெல்லாம் செயற்கை மயான பூமியாக வச்சிருக்கான போல இருக்கு. அதெல்லாம் கரண்ட் செலவாகும், புதைச்சிரு பூரா சுடுகாடு.
எரிச்சா மரக்கட்டை தேவைப்படும்.
நவீன ஆட்டோ சங்கர் அவங்கெல்லாம் வச்சு புதைச்சிடுறது.
உண்மை, கரெக்டான வார்த்தை சொன்னீங்க.
நவீன ஆட்டோ சங்கர், ஆட்டோ சங்கர் அது படிப்பறிவு இல்லை, அவனோட க்ரைமு, அவன் அக்யூஸ்டு, அவனோட கொலையை பூரா நியாயப்படுத்த முடியும், அவனால் ஜஸ்டிஃபிகேஷன் பண்ண முடியும். நான் இதுக்காக தான் பண்ணேன், என் தொழிலில் போட்டி, என்னை மீறி விபச்சாரம் பண்ணா, என்னோட போனா, ஹிஸ்ட்ரியெல்லாம் போய் பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஆனால் இவங்க எப்படிமா ஜஸ்டிஃபிகேஷன் பண்ண முடியும் இந்த விஷயங்களை? இது போன்ற நவீன ஆட்டோ சங்கர்களை நீதியின் கரம் கொண்டு விசாரணை ஒழுங்குமுறையாக நடத்தி உரிய தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.